மேலாட்டு ராஜாக்கள் ஆயிரம் பேர்களும் குத்து நல்லாய தான் நினைத்தார் தான் நினைத்தார் சாமி ஒரு கோடியை யோசனையே யோசனையே
ஆ. சுவாமி ஒரு கோடி யோசனையா யோசனையா
தான் நினைத்தார் தான் நினைத்தார் சாமி பல கோடியை யோசனையே யோசனையே.
சாமி பல கோடி யோசனையே யோசனையே.
சாமி உத்து நினைச்சாங்கோ ஒரு கோடி யோசனையே பார்த்து நினைச்சாங்கோ பல கோடி.
ஆ
யோசனையோ.
ஏண்டா நாம ஆளாளுக்கு
அண்ணா
ஆமா
ஒரு சேவை ரெண்டு சேவலாக கொண்டுட்டு போனோம்.
அண்ணா
கொண்டு போகணும். ஆமா
நாம ஆயிரம் பேர் போய் என்ன அந்த ரெண்டு பேரை ஜெயிக்க முடியலையே.
போய்
அண்ணா
ஆமா
இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு
அதுவும்
அதான பண்ண.
டேய்
ஓ
ஏனுங்கண்ணா
இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு கம்மா உசுறு இருக்காண்டா.
ஆமா
ஏனுங்கண்ணா சாவலு ஆயிரம் சாவல் போனதுக்கு உசுறு உள்ளாங்கிறீங்க.
ஆயிரம் பேர் இருந்து என்ன பண்ண முடியும்?
டேய் இந்த சேவல் போனா போயிட்டு போறா,
ஏனுங்கண்ணா
சரி.
அத பத்தி என்ன நடக்குது?
ஆ ஓ
ஏண்டா இந்த வீரபாகு சாம்புக
ஏனுங்கண்ணா அண்ணா
ஆமா ஆ
ஐயோ எனத்தும் பணம் தெரியல.
எந்த கடையில அரிசி வாங்கினா தெரியல
ஏண்டா அட்டிக்கு இந்த போடு போடுறானா?
ஆமா
அண்ணா.
தோட்டு தடி எடுத்து போட்ட பக்கமே போடுறான்டா, போட்ட பக்கமே போடுறான்டா.
ஆமா ஆமா.
ஐயோ அண்ணா
எனக்கு இப்படி அடிச்சு எனக்கு அடுப்பெல்லாம் போச்சடா.
அண்ணா
அட
இடுப்பு இடுப்பு
இடுப்புண்ணா
அவனுக்கு வந்து பிளன் அதிகம் பாத்துக்கோ.
விரவ தெரியுமா?
ஆமா
ஏண்ணா
ஏண்டா டேய் நாமளும் தான் திங்கிற சோறு, அவனும் திங்கிற சோறு,
ஒத்த கேடு தூக்கி வீசினா பாத்தீங்களா? ஓ ஆமா ஆமா.
அண்ணா
அது என்று அதிகம் அவனுக்கு மட்டும் பணம் அதிகமா இருக்குது.
ரொம்ப ராய்க்கிறது மாடாட்டு இருக்குதுண்ணா.
என்னமோ தெரியலையே அவனுக்கு இருக்கிற பலம் நாம இருந்தா அப்ப நாம எப்படி பயந்துட்டு வரோம்.
டேய்
ஓ
ஏண்ணா
அதுலயும் பாரு, டேய்
ஆ
ஏண்ணா
நான் இந்த சூதெல்லாம் பண்ணல, நீங்க எல்லாம் பண்ணதுடா.
ஏ
எப்படி
எதுக்குண்ணா?
நான் மட்டும் விட்டுறதையும் வச்சுக்கோ, எட்டால சேர் அடிப்பேன்
ஏ
ஆ?
நான் ஒருத்தனே.
அண்ணா
ஓஹோ.
ஏண்டா நீங்க எல்லாம் திருவிடு திருவிடு போய் குறுக்க போய் அமர்த்தி
ஆ
அண்ணா
நான் அடியில மாட்டேன்டா.
அதனால
ஆமா கீழே மாலும் மேலை மாலு
அண்ணன் வந்து ஏ
ஆமா ஆஹா.
நான் அடியில மாட்டேன். இல்ல நான் மட்டும் கொஞ்சம் மேல மாட்டாம இருந்தேன்னு வச்சுக்கோ,
ஆமா.
அண்ணா
என்ன சும்மா இருப்பாராடா.
ஏன்னா
விட்டுருப்பு மான் கரத்த ஓட்டம்.
அண்ணா
அப்பவும் நினைச்சேன், அட அண்ணன் போய் நடுவில் சிக்கிட்டாரு, அண்ணன் மேலால் இருந்து ஆயிரம் பேர்த்தையுமே இந்த
அவன் வந்து
ஆமா ஒத்த கையில பந்தாட ராசுக்கள்.
ரெண்டு பேர்த்தையுமே. ஆமா ஆமா
அது வந்து அண்ணனுக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா எப்பவுமே முன்னாடி பத்து பேர் பின்னாடி பத்து பேர் பேசினே போவாரு.
ஆமா.
அப்படி போய் நடுவுல சிக்கிட்டாரு.
ஆமா ஏய்,
எப்படி ஓ
ஏன்னா
என்னைக்கு நீங்க பார்த்து ஆளை பார்த்து இட போடுறீங்களா?
ஆஹா
அண்ணா
அதனால காலத்தாட கொஞ்சம் கோண அப்புறமெல்லாம் எந்த குறையும் இல்லை.
ஏன்னா இந்த காலை தூக்கிட்டு என்னண்ணா பண்ண முடியும்?
ஏய் வடவா ராஸ்கோல்,
ஆ
அண்ணா
இதுக்கு என்னடா பண்றது? இருமத்தானி வச்சும் முன்ன வேது வச்சும் கேட்க மாட்டேங்கிறா.
ஏனுங்க அண்ணா,
ஏன்னா இன்னே என்ன பண்றதுன்னு கேக்குறீங்க.
ஆமா,
இன்னும் எந்த யோசனையும் வேண்டாம்.
நம்ம போய் அடி வாங்க முடியாதுண்ணா.
எல்லாம் போய் கால் விழுந்துடலாமா?
பொட்டா ஆ அண்ணா அவி வந்து நம்மள அடிச்சு போட்டாங்க. நீ எதுக்குன்னா வீண் பம்பு கம்முன்னு பொட்டாட்டு இருக்கல கம்முன்னு.
சொன்னா வெக்க கேடு.
போடா இவனே, நல்ல ஆடுறா நீ.
ஏன்னா
ஏண்ணா
ஏண்டா முதல்லயே பேசுறா பேரதங்காபத்தனி அண்ணாங்கோட்டம் எல்லாம் சொல்ல அடி போட்டு சோத்த மேல ஓடுறீங்கன்னு சொல்லி
ஆ ஆமா ஆமா ஆ
ஏண்ணா அண்ணா
ஏடா அடிக்கடி சொல்லி காட்டிக்கிட்டு இருக்கிறா.
அண்ணா
ஆமா
அதுக்கு தகுந்த மாதிரியே நீங்க ஏண்டா ஒரு வள்ளத்திலே ரெண்டு வெள்ளக்கொம்பு முளைச்சது போல கரோட மக்கள் வந்து ஆதிக்கம் பெருசு அதிகாரம் பெருசுன்னு சொல்லி கிளிய கொண்டு போனாங்க.
ஆ சரி. ஆமா ஆமா.
ஆமாண்ணா
ஏண்டா
ம்
அண்ணா ஏ
கம்மு விட்டுருந்தா பரவாயில்ல, நாம செய்கிற மாதிரி நம்ம ஊருக்கு வர வச்சு
ஆஹா வர வச்சு.
அண்ணா
தேவைக்கட்டு போற கூட்டணும்.
ஏ அது
ஆமா.
கொஞ்சம் நஞ்சம் மட்டும் மரியாதை இருந்தது,
ம்
ஆமா.
அதுலயே போச்சு.
ஏ
ஏன்னா வீட்டுக்கு போனா பொண்டாட்டி நம்மள மதிக்க மாட்டேங்கிற, முதிக்கிற மாட்டேங்கிறானா.
அண்ணா
அட்டி ஓட்டு முதிச்சு போயிடுவான்.
இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு
ஏ
ஆமா.
என்ன, இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு உசுரோட நம்ம இருக்கலாமாடா?
ஆ ஏன்னா சுத்தமா கேட்பாங்க.
மானங்கட்ட பொழப்பா இருக்குதுடா.
ஆமா. ஏன்னா நீங்க முதல்லயே பொண்டாட்டி கேட்டா பயந்துக்குவீங்க, அப்புறம் இன்னும் சொல்லவா வேணும்?
அதான் கேட்டேன், ஒண்ணும் சொல்ற மாதிரி இல்லடா.
அதனால ஆ ஓ
ஏய் நாம என்னமா பண்றதுடா?
அண்ணா
ஏன்னா எதுக்கு அண்ணா இந்த யோசனை செனநங்க கேளுங்க அண்ணா.
எனக்கு மனசு வாடுற அடிச்சுக்கிற பருப்புக்கு நெய் பருப்புக்கு நெய்னு சொல்லி
அண்ணா
எதுக்கண்ணா ஓத்து போன்னு தெரிஞ்சு போச்சு நிக்க.
டேய் ஆறு வந்து போனாங்க.
ஏன்னா
ஏண்ணா அண்ணா
நீ என்னை விடல, என்னை விட்டுறதே வச்சுக்கா, என்னை
ஆமா
நல்லா இலக்கம் அண்ணா,
விட்டுருந்தீங்கன்னா
ஆ
எண்ணெய் விட்டா இலக்கமாகி வலி வலிக்கிட்டு வந்துருவீங்க. ஏண்ணா அருமையான யோசனைண்ணா, எனக்கு சிக்காம போச்சு.
ஏண்டா என்ன சொல்லி
ஏ
ஆமா
அண்ணன் தம்பிக்கு ஆளாளுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்.
இப்படி பேசுகின்ற பொழுது எங்க சாணைக்கு சப்பான்னு சொல்லக்கூடிய
அடடே சரி.
சரி.
மூட்டி விடக்கூடிய அப்ப ராஜா பார்த்தார், மொண்டி விடுவ ராஜா.
ஆ
ஆமா.
ஆமாம்.
டேய்
ஓ
ஏண்ணா அண்ணா
தம்பி பொறக்குதுடா பொறக்குதுடா பொறக்குதுடா.
கல்யாணமே ஆகல, அதுக்கு முன்னாடியே வேணா.
ஏன்னா சரி அதெல்லாம் போகட்டு, என்னன்னா பிறக்குதுன்னு சொன்னாங்க, என்ன
ஏடா அப்படி கேளு,
ஏ
புரிய மாட்டேங்குது.
பயம் புள்ள பொறக்கல,
சரி
என்னன்னா ஓ பரவாயில்லைங்க, நான் அடிக்கப்படி உங்களுக்கு எப்பவுமே யோசனை.
புத்தி யோசனை பிறக்குதுரோ. ஆமா டேய்
அண்ணா.
ஓ
தனக்கு ரெண்டு கண்ணு போனா பரவாயில்ல,
சரி
ஏண்ணா
எதிரிக்கு ஒரு கண்ணாவது போகணும்டா.
போகணும் போகணும்.
அண்ணா
ஓய்
ஏன்னா
ஒரு கண்ண நீ குத்திக்கோ.
படவா ஏன் நமக்கு இல்லடா, தனக்கு ரெண்டு கண்ணு போனா போயிட்டு போகுது,
ஆ
ஏண்ணா
சரி.
எதிரிக்கு ஒரு கண்ணாவது போகணும்.
ஆமா
என்னைக்குமே பாத்துக்கா.
ஆ சரி.
டேய்
அண்ணா
பொய்யு மட்டும் பொறுக்க பேசணுமாக்கு
ஆஹா.
ஏன்னா
நெசோ நின்னு கண்டு முழுக்கி பாத்துக்கா.
ஆ
போடு போடு கட்டு
ஏன்னா இன்னும் என்னென்ன பொய் பேசுறதுக்கு இருக்குது?
வேண்டாம் பொய்யா?
ஆமா.
டேய், அண்ணனுக்கு காலத்தாடா கொஞ்சம் கோண, ஆனா மூளை அதிகமா இருக்குது பாத்துக்கா.
ஓ ஆஹா.
அதுதான் முட்டியில கொடுத்துட்டே ஆண்டவன்.
சரி, பொய் பேசணும்னு சொல்றீங்க, எதுக்கு நான் போய் பொய் பேசணும்?
ஆமா, ஆனா பொய் இல்லடா.
ஆ ஆஹா.
என்னைக்குமே வந்து நம்மனால முடியாட்டி
சரிண்ணா.
சரி.
என்ன அடுத்தவனை தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்கணும்.
ஆ ஓஹோ. ஆ
ஏன்னா பெரிய அண்ணன் தாட்டி விடலாம் இல்லையா?
எதுக்கு
அடுத்தவனை தாட்டி விடணும், அண்ணனை தாட்டி விடலாம்.
பெரிய போனா அவனுக்கு ஏழு உருண்டை களி வேணும், சாப்பிட்டு ஏப் போட்டு வீட்டுக்கு வந்துடுவேன்.
சரி. ஆ ஆ
ஆனா அதல்லடா, ஏய்
யாரையா தாட்டுறது அண்ணா?
ஓ வேக்கானம்.
அதுக்கு தானே வீக்கானம் வேணுங்கிறது. வேக்கானம்
வேக்கானமா அண்ணா.
ஆ சரி.
எப்படின்னு கேட்டா, ஏண்டா
ஓ
அண்ணா
நாம ஆறு, நாம ஆறு, நாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்?
நாம தானா அண்ணன், நம்ம அண்ணன் தம்பி ஆயிரம் பேரு. நாம் எல்லாம் அந்த மாதிரி கொசனம் பேசுறோம்.
அண்ணா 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 கோபம் வேண்டாம்.
என்ன நீ என்ன நீ
நம்ம ஆயிரம் பேர் ராஜா அண்ணா.
ராஜாவா இருந்தாலுமே
ஆமா
ஆமா
நாம சிற்றரசு ஆண்டு வந்துகிட்டு இருக்கிறோம்.
ஆமா.
ஆமா நோ
நம்மளுக்கு யார பேரரசு?
நம்மளுக்கு என்ன பேரரசுன்னு சொன்னா சோழ மன்னன் கூட்டம்.
ஏ அப்படி சொல்லு, அப்படி சொல்லு, அப்படி
ஆமா நோ
ஆ
சொல்லு.
அண்ணா,
அதனால
சரி.
நம்மளுக்கும் இல்ல அவிகளுக்கு அவிதான் மேல.
ஆமாண்டா,
ஆஹா.
ஆமா அண்ணா.
நாமெல்லாம் சிற்றரசு ஆண்டுகிட்டு இருக்கிறோம்.
ஏ
ஆமா.
நம்மளுக்கு மேலானவையோ
ஆ
ஆமா ஆமா
சோழ மன்னன்
சோழ மன்னன்.
அண்ணா.
பேரரசு ஆண்டுகிட்டு இருக்கிறோம்.
ம்.
ஏ
அதனால
ஆ
அண்ணா
நாம் அங்க போய் சொல்லணும் பாத்துக்க.
ஏன்னா நம்மனாலேயே ஆயிரம் பேர்த்துனாலே முடிய மாட்டேங்குது.
அடி வாங்குற போய் சொல்றதா அண்ணா?
சோழ மன்னன் போய் என்ன பண்ண போறாங்க?
போய் அடி வாங்க சொல்றதா?
டேய், என்னைக்குமே வந்து ஒரு வீட்டுல என்ன
ஓ ஆ ம் சரி.
ஏண்ணா?
ஊருக்குள்ள போறோம்,
ஏ
ஆமா
ஒரு வீடு தீ பிடிச்சிருதுன்னு வச்சுக்கோ.
சரி, நான் என்ன பண்ணுவேன்?
ஆமா. அங்க போய் நீ என்ன பண்ணுவ?
நான் அது பக்கத்துல இருந்து அரிசி போடுவேன். எரியுது.
நீ என்ன பண்ணுவ?
நான் தண்ணி ஊத்தி அழிப்பேன்.
போடா, அரை நாளி ஆகாது.
அவன் ஆகாதுண்ணா, இவன் நம்மளுக்கு ஆகாது.
என்னைக்குமே கொஞ்சம் தீ பிடிச்சி எரிஞ்சதுன்னா இன்னும் எடுத்து நம்ம அரிசி போடணும், சர்வீஸ் போடணும்.
ஏ
ஓஹோ.
அதாவது
போட்டா நல்லா தீ அதுக்கு அப்படியே கொளுத்து
ஆ
குபீர் குபீர் நெறி
விட்டு தீ எரிஞ்சதுன்னா நான் உட்காந்து அப்படி
ம் ஆமா.
குளிர் காயில
குளிர் காய வரும் பாத்துக்க.
ஆஹா.
இதெல்லாம் வேக்காம வேண்டாம்.
நல்லா இருக்கு.
வேக்கானம் வேக்கானம்.
ஆமா,
என்ன அதெல்லாம் போட்டு இதுக்கு என்ன சொல்லுங்க.
டேய்,
ஓ
ஏ
ஒரு சீக்கிரமான சோழ நாடு போய்
சரி.
ஏன்னா
சோழ மன்னனை பார்த்து
ஆ
அண்ணா
இதற்கான தகவலை சொல்லி
ஏ
ஆஹா.
ஒரு முடிவெடுக்கணும் பாத்துக்கா.
ஏன்னா அண்ணா
அப்படிங்களா அண்ணா?
போய்
சரி அண்ணா,
போய் அடி வாங்கணும்னு சொல்றதா?
ஆமாண்டா
அதையும் சொல்லித்தான் ஆகணும்.
ஏன்னா
சொல்லமா.
ஆ கண்டிப்பா சொல்லணும்.
சொல்றதா? அது என்ன நினைப்பாங்க?
ஆனா தலைக்கு மேல வெள்ளம் போயிடுச்சு,
ஏ
ஆமா.
இனி சாணம் முடம் என்ன
ஆ ம்
சரி வா போய் சொல்லலாம், வானா சொல்லிடலாம்.
சொல்லவளா? அப்படி என்று சொல்லி அண்ணன் தம்பி ஆயிரம் பேர் ஒன்று கொடுத்தானே.
ஆமா
கரகாலி மங்கோவில் பண்டகசாலையில ஆயிரம் பேர்களும் ஒன்று கூடி காக்கா கூட்டம் போல காளிபடை ஒன்று கூடுது.
அடனே ஒன்று கூடது.
ஆமா
அண்ணன் தம்பிகள் அப்படி ஒன்று கூடி ஒரு சீக்கிரமாகத்தானே
ஆ
ஆமா.
தன்னா
ஏய் ஆமா.
அமரசாமி ஆமா
ஆனே அண்ணா
சுடவள நாடுதடி அம்மா
ஆனோ
சுடானி வரங்கோ கண்ணே
சோழவள நாடு தேடி
அமரசுவாமி ஆமா ஆயிரம் பேர் என்றும் கூடி அம்மா
ஆயிரம் பேர் ஒன்று ஓடிய
அமரசுவாமி ஆமா. அண்ணன் தம்பி ஆயிரம் பேர்களும் ஒன்று கூடி ஒரு சீக்கிரமாக சோழ நாடு போகணும் என்று பாடி பாடி போவர்க்கு பாடி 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 போவர்க்கு பால் மங்காளம் பழைய பக்கீரம் தோழர் போவர்க்கு சுபமங்காளம்.
சரி.
சுபமங்காளம் ஜெயமங்காளம் ஜெயமங்காளம் சுபமங்காளம். சாமி என்று வடசேவை இத்தோடதானத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.